உச்சநீதிமன்றம் இன்னைக்கு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை கொடுத்திருக்கு. அதாவது மோடி அரசால் கொண்டு வரப்பட்ட இந்த தேர்தல் பத்திரங்கள் செல்லாது, இந்திய அரசியல் சாசனத்திற்கும் இந்திய அரசியலமைப்புக்கும் எதிரானது இந்த தேர்தல் பத்திரங்கள். இந்த தேர்தல் பத்திரங்களை இனிமேல் வெளியிடுவதை நாங்கள் ரத்து செய்கிறோம், இந்த வெளியிட்ட தேர்தல் பத்திரங்கள் செல்லாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த தேர்தல் பத்திரங்கள் மூலம் கட்சிகளுக்கு நன்கொடை கொடுத்தவர்கள், மிகப்பெரிய நிறுவனங்கள், கார்ப்பரேட் நிறுவனங்கள்லாம் நன்கொடை கொடுத்திருப்பாங்க. அந்த விவரங்களை இதுவரைக்கும் வெளிப்படையாக தெரிவிக்க எஸ்பிஐ வங்கியும் அந்தந்த கட்சிகளும் மறுத்தன. ஸோ இதை எதிர்த்து இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பு வந்திருக்கு. இந்த வழக்கு கிட்டத்தட்ட ஆறு வருடங்களாக நடந்தது. இந்த வழக்கில் இன்னைக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியில் அடங்கிய ஒரு ஐந்து நீதிபதிகள் அடங்கிய அரசியல் சாசன பெஞ்ச், அந்த ஐந்து நீதிபதிகளுமே ஒருமித்த தீர்ப்பை கொடுத்திருக்காங்க. ஒவ்வொருத்தரும் மாற்றி கொடுக்கல, எல்லாருமே ஒருமித்த தீர்ப்பு. அந்த ஒருமித்த தீர்ப்புல என்னன்னா, இந்த தேர்தல் பத்திரங்களை நாங்கள் ரத்து செய்கிறோம், இனிமேல் தேர்தல் பத்திரங்களை வழங்கக்கூடாது. தேர்தல் பத்திரங்களை யார் யார் வாங்கினார்கள், எந்தெந்த பெரிய நிறுவனங்கள் வாங்கியது, எந்தெந்த கார்ப்பரேட் நிறுவனங்கள் வாங்கியது, அவர்களுடைய பெயரையும் அவர்கள் எந்தெந்த தொகைக்கு வாங்கினார்கள் டீட்டெயிலையும் வரக்கூடிய மார்ச் முப்பதாம் தேதிக்குள் தேர்தல் ஆணையமே வெளியிடணும், அவங்களுடைய வெப்சைட்டில் அதிகாரப்பூர்வமாக வெளியிடணும்னு சொல்லி ஒன்றிய அரசிற்கு, மோடி அரசிற்கு உச்ச நீதிமன்றம் ஒரு நறுக்கென்று ஒரு குட்டு வைத்திருக்கிறது. இந்த தீர்ப்பு ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பாக கருதப்படுகிறது. நீதி இருக்கு, நீதி இன்னமும் சாகலை அப்படிங்கிறத உச்ச நீதிமன்றம் தன்னுடைய தீர்ப்பின் மூலமாக வெளிப்படுத்தியிருக்கு. இது ஒரு சாமானியனுக்கு கிடைத்த வெற்றியாகத்தான் பரிகிறது பார்க்கப்படுகிறது. மேலும் உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, தகவல்களை நீங்க கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்வது எந்த விதத்தில் நியாயம்? தேர்தலில் வாக்களித்த அந்த வாக்காளருக்கு அரசு வந்து தகவல்களை கொடுக்கணும், தகவல்களை மறுப்பது நியாயமல்ல, இது ஆர்டிஐ ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்டுக்கு எதிரானது அப்படின்னு சொல்லி தீர்ப்பில் ரொம்ப விவரமாக சொல்லியிருக்காங்க. தீர்ப்பில் மேற்படி என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்கு, மேலும் இந்த தீர்ப்பில் சில அதிர்ச்சிகரமான விஷயங்களை உச்சநீதிமன்றம் வெளிப்படுத்தியிருக்கு. அப்படி என்ன உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப், வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். வணக்கம் மக்களே. உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட் அவர்கள் தலைமையிலான ஐந்து நீதிபதிகள் அடங்கிய அரசியல் சாசன அமர்வு, அதாவது மிக முக்கியத்துவம் வாய்ந்த வழக்குகளை எல்லாம் இந்த ஐந்து நீதிபதிகள் அடங்கிய அரசியல் சாசன அமர்வு, அதாவது அரசை எதிர்த்து மக்கள் ஏதாவது அரசுடைய திட்டங்கள், அரசுடைய பாலிசிகள் இதை எதிர்த்து ஏதாவது ஒரு வழக்கு தொடர்ந்தாங்கன்னா இந்த ஐந்து நீதிபதிகள் அடங்கிய அரசியல் சாசன அமர்வு தான் விசாரிக்கும். இவர்கள் தீர்ப்பில் வந்து அந்த மனுதாரருக்கு வந்து திருப்தி ஏற்படவில்லை என்றால் ஏழு நீதிபதிகள் அடங்கிய அரசியல் சாசன அமர்வுக்கு போகும். அதுதான் உச்சகட்ட ஒரு அரசியல் சாசன அமர்வாக பார்க்கப்படுகிறது. இன்றைக்கு நடந்த இந்த வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா, இதற்கு முன்பாக இந்த தேர்தல் பத்திரங்கள் அப்படிங்கிறதுல வந்து ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லாமல் இருந்தது. அதாவது இந்த தேர்தல் பத்திரம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மிக மிக பெரிய நிறுவனங்கள், கார்ப்பரேட் நிறுவனங்கள் வச்சுக்குவோமே, அந்த கார்ப்பரேட் நிறுவனங்கள் அந்த தேர்தல் பத்திரங்களை வங்கியிலிருந்து வாங்குவாங்க, பேங்க்லேருந்து வாங்குவாங்க. இந்த தேர்தல் பத்திரங்களை வெளியிடுவதற்காக ஒரே ஒரு வங்கிக்கு தான் நம்முடைய ஒன்றிய அரசு அனுமதி கொடுத்திருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா. இந்த ஸ்டேட் பேங்கை தவிர வேற எந்த வித வங்கியுமே வந்து இந்த தேர்தல் பத்திரங்களை விற்பனை செய்ய முடியாது. அந்த ஒரு பேங்க் தான் விற்பனை செய்ய முடியும். இந்த எஸ்பிஐலிருந்து வாங்கக்கூடிய இந்த தேர்தல் பத்திரங்களை மிகப்பெரிய நிறுவனங்கள் வாங்கும். ஒரு அஞ்சு லட்சம் கோடி கொடுக்கலாம், ஒரு லட்சம் கோடி கொடுக்கலாம், கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் கோடி கொடுக்கலாம், ஐநூறு கோடி கொடுக்கலாம், எது வேணாலும் அவர்கள் கொடுக்கலாம். அந்த பத்திரத்தை வாங்கி ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு, பாரதிய ஜனதா கட்சிக்கோ காங்கிரஸுக்கோ திமுகவிற்கோ எந்த கட்சிக்குனாலும் அவங்க அந்த நன்கொடை பத்திரங்களை வாங்கி அவங்க பேரில் அதை கொடுக்கலாம். ஆனால் இதில் என்ன சிக்கலாகி போச்சுன்னா, தகவல் வரும் உரிமை சட்டத்தில் மனுதாரர் கேட்டிருக்காரு, தேர்தல் பத்திரங்களை எத்தனை பேருக்கு விற்றுருக்கீங்க, எந்தெந்த நிறுவனங்கள் வாங்கியிருக்கு, அவர் எவ்வளோ தொகைக்கு வாங்கியிருக்காங்க, எப்போ வாங்கினாங்க, இதில் நடந்தக்கூடிய டிரான்சாக்ஷன் டீட்டெயிலை கொடுங்க அப்படின்னு கேட்டதுக்கு ஏற்கனவே பிஎம் கேர்ஸில் என்ன சொன்னாங்க தெரியுமா? நாங்கள் பிஎம் கேர்ஸில் இருக்க ஃபண்டு டீட்டெயிலை யாருக்கு சொல்லணுங்கிறது அதிகாரம் இல்லை அப்படிங்கிறது ஒன்றிய அரசு சொல்லிச்சு. அதை ஆடிட் பண்ணுறதுக்கும் நாங்கள் எங்களுக்கு பண்ண மாட்டோம், தணிக்கை செய்வதற்கும் நாங்கள் செய்ய மாட்டோம், அது எங்கள் இஷ்டம்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதே போல் இந்த தேர்தல் பத்திரங்களுக்கு யார் வாங்கினாங்க, எவ்வளோ ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க, எத்தனை லட்சம் கோடிக்கு வாங்கியிருக்காங்க, அந்த டீட்டெயிலை நாங்கள் சொல்ல மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒன்றிய அரசு தவிர்த்துக்கிட்டு இருந்தது. ஸோ இதனால் பாதிக்கப்பட்ட மனுதாரர் உச்சநீதிமன்றத்தை அணுகினார். இந்த வழக்கு கிட்டத்தட்ட ஐந்தரை வருடங்கள், கிட்டத்தட்ட ஆறு வருடங்கள் வந்து இந்த வழக்கு நடந்திருக்கு. இன்னைக்கு இந்த வழக்கில் உச்சநீதிமன்றத்துடைய ஐந்து நீதிபதிகள் அடங்கிய அரசியல் சாசன அமர்வு அதிரடியான ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கு. இது மோடி அரசிற்கு கொடுக்கப்பட்ட ஒரு குட்டாகத்தான் நான் பார்க்கிறேன். ஏனென்றால் உச்சநீதிமன்றம் மிகவும் கவலையுடன் சொல்லியிருக்கு, இது அரசியல் அமைப்புக்கு எதிரான ஒரு சட்டம். இந்த தேர்தல் பத்திரங்கிறது கருப்பு பணத்தை ஒழிப்பதற்காக நீங்க கொண்டு வந்தேன்னு சொல்றீங்க. கருப்பு பணத்தை ஒழிக்கிறேன்னா அது யார் கருப்பு பணம் வச்சிருக்காங்கிறத சொல்லணும் இல்லையா? இப்போ ஒருத்தர் கருப்பு பணம் வச்சிருக்காரு அப்படின்னா அதை யார் வச்சிருக்கா, யார் வந்து கொடுக்குறா அப்படிங்கிறத சொல்லணும் இல்லையா? அதை நீங்க சொல்ல மறுக்கிறீங்க. மேலும் இந்த கருப்பு பணத்தை ஒழிப்பதற்காக கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டமாக இது தெரியல, இதுல வந்து அதற்குண்டான முகாந்திரம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உங்களுக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த வாக்காளர்களுக்கு தன்னுடைய அரசை கேள்வி கேட்பதற்கு எல்லா அதிகாரமும் இருக்குது, அவர்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. நீங்கள் ஒரு விஷயத்தை சொல்ல மாட்டேன்னு சொல்வது ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல, இதை வந்து உச்சநீதிமன்றம் மறுக்கிறது, நீங்கள் சொல்கிற பேச்சு வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியாக என்ன சொல்லியிருக்கு, தேர்தல் பத்திரங்கள் அரசியல் சாசனத்திற்கு எதிரானது, இதை நாங்கள் ரத்து செய்கிறோம், உடனடியாக வங்கிகள் தேர்தல் பத்திரத்தை விற்பதை நிறுத்த செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்பிஐ சிஎம்டி சீஃப் மேனேஜிங் டைரக்டருக்கு ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்க. தேர்தல் பத்திரங்களை நீ விற்கக்கூடாது, விற்றால் எஸ்பிஐ மீது நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிறத ஒரு கடினமான வார்த்தையை உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி உபயோகிக்கிறார். ஸோ இது வந்து ஒரு அரசியலில் ஒரு மிக முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. இந்த அரசியல் கட்சிகளுக்கு மிகப்பெரிய அந்த நன்கொடைகள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த தேர்தல் பத்திரங்கள் மூலமாகத்தான் வரும். ஏன்னா பெரிய நிறுவனங்கள், இப்போ உதாரணத்துக்கு ஒரு மிகப்பெரிய நிறுவனம், ஒரு கார் தயாரிப்பு நிறுவனம் வந்து ஒரு தேர்தல் பத்திரத்தை வாங்குது அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கோங்க, ஒரு லட்சம் கோடிக்கு வாங்குறான், இல்லை ஒரு ஐயாயிரம் கோடிக்கு வாங்குறான்னு வச்சுக்குவோம். ஒரு ஐயாயிரம் கோடிக்கு ஒரு தேர்தல் பத்திரத்தை ஒரு கட்சி பாஜக பேர்லேயோ இல்லை காங்கிரஸ் பேர்லேயோ வாங்குறான்னா, அவன் இந்த கட்சிக்கு நன்கொடை கொடுக்குறான்னா அவன் ஏதாவது எதிர்பார்ப்பான் இல்லையா? இப்போ ஒரு நம்மளே வச்சுக்கோமே, ஒரு கோயிலில் நம்ம ஊருக்கு மண்டபப்படியில் நம்ம ஊரில் ஒரு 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 ஜாதி கட்சியில் ஏதோ ஒரு ஒரு அமைப்புக்கு நம்ம ஒரு நன்கொடை கொடுக்குறோம். ஒரு டியூப்லைட்டு கொடுத்தாலே இந்த காலத்தில் உபயம் முருகன், உபயம் சுப்பிரமணியன் நம்மளுடைய பேரை நம்ம போடுறோம். அப்படி இருக்கும்போது இல்லைன்னா கல்வெட்டில் கூட அந்த ஆயிரம் ரூபா கொடுத்தா கூட ஆயிரம் ரூபாயில் அந்த கல்வெட்டில் இத்தனை இவர் வந்து ஆயிரம் ரூபாய் கொடுத்தார், இவர் ஆயிரம் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தார் அப்படின்னு அந்த கல்வெட்டிலே நம்ம எழுதி வைக்கிறோம். அப்படி இருக்கும்போது இந்த மிகப்பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள் அஞ்சு கோடி, பத்து கோடி, ஐம்பது கோடி, நூறு கோடி நன்கொடை கொடுக்கும்போது கண்டிப்பாக அந்த நிறுவனங்கள் ஒரு பிரதிபலனை எதிர்பார்க்கத்தானே செய்யும், ஒரு கைமாறை எதிர்பார்க்கத்தானே செய்யும். அப்போது அந்த நிறுவனங்களுக்கு நீங்கள் எதுவும் கைமாறாக பிரதிபலனாக எதுவும் செய்கிறீர்களா அப்படிங்கிற கேள்வியை இன்னைக்கு உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கு. அப்போது நீங்கள் அந்த தகவல்களை ஏன் வெளியிட மறுக்கிறீங்க? அப்போ நீங்கள் தகவல்கள் யார் என்னென்ன தொகைக்கு நன்கொடை கொடுத்துருக்கா தேர்தல் பத்திரம் மூலமாக அப்படிங்கிற தகவல்கள் நீங்கள் கொடுக்கலன்னா அப்போ அந்த நிறுவனங்களுக்கு நீங்கள் கைமாறாக பிரதிபலனாக எதுவும் செய்திருக்கிறீர்களா அப்படிங்கிற கேள்வியை இன்னைக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கேட்டிருக்கார். இது இந்திய நீதித்துறை வரலாற்றில் ஒரு மிக முக்கியமான தீர்ப்பாகத்தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா அரசுக்கு கட்சிகளுக்கு இந்த தேர்தல் பத்திரங்கள் மூலமாகத்தான் மிகப்பெரிய வருமானம் வருகிறது. அவர்கள் வந்து கோலோச்சுவதும் இந்த தேர்தல் பத்திரங்களை வச்சு தான் தங்களுடைய அரசியல் ஆட்டங்களெல்லாம் செய்வாங்க. பொதுவாக இந்த தேர்தல் பத்திரங்கள் எப்போ வெளியிடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி, மார்ச், ஆகஸ்ட், செப்டம்பர். ப்ளஸ் தேர்தல் எதுவும் நடக்குன்னா அந்த தேர்தல் காலங்களை ஒட்டி ஒரு முப்பது நாட்கள் கொடுப்பாங்க, ஒரு மாதத்துக்கு கொடுப்பாங்க. ஸோ இதான் வந்து நார்மலாக இந்த தேர்தல் பத்திரங்கள் வெளியிடக்கூடிய காலம். எல்லா காலங்களையும் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் பத்திரங்கள் வந்து வெளியிட மாட்டார்கள். அந்த குறிப்பிட்ட சொன்ன காலத்தில் தான் அவர்கள் வெளியிடுவார்கள். ஸோ இந்த உச்சநீதிமன்றத்துடைய இந்த தீர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பேரிடியாகத்தான் இந்த தேர்தல் பத்திரங்கள் மூலம் ஆதாயம் அடைந்த அரசியல் கட்சிகளுக்கு இருக்கும். ஏன்னா யார் என்ன கொடுத்தாங்க அப்படிங்கிற தகவலை தேர்தல் ஆணையமே வெளியிடணும். இப்போ எந்தெந்த கட்சிக்கு எவ்வளவு தேர்தல் பத்திரங்கள் மூலமாக அந்த நன்கொடை வந்திருக்கு அப்படிங்கிறத தேர்தல் ஆணையம் நீ தான் வெளியிடணும், நீ ஏன் அதை மானிட்டர் பண்ணலை, உன் வேலை அதானே. ஒவ்வொரு கட்சிக்கும் இவ்வளோ நன்கொடை போது பத்திரங்கள் மூலமாக தேர்தல் பத்திரங்கள்னு கொண்டு வரீங்க, அந்த தேர்தல் பத்திரமே செல்லாதியே அப்படின்ட்டார். இந்த தேர்தல் பத்திரமே செல்லாது, இதை வந்து தேர்தல் ஆணையம் ஏன் கவனிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி திரு டி ஒய் சந்திரசூட் அவர்கள், நீதியரசர் அவர்கள் மிக கடுமையாக கண்டித்திருக்கிறார். மேலும் உடனடியாக தேர்தல் பத்திரங்களை நிப்பாட்டு, அனுப்பக்கூடாது, யாருக்கும் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கார். இது நீதித்துறை வரலாற்றில் ஒரு வரலாற்று சிறப்பு முக்கியம் வாய்ந்த தீர்ப்பைத்தான் பார்க்கிறேன். மேலும் இது வந்து ஆளும் பாஜக அரசிற்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு தான். ஏன்னா உச்சநீதிமன்றம் கூட்டு இந்த சிஸ்டத்தை கண்டிக்குது அப்படின்னா அது அவர்கள் கொண்டு வந்தது தானே. இந்த தேர்தல் பத்திரங்கள் அப்படிங்கிறத கொண்டு வந்தது அவர்கள் தான். இதற்கு முன்பு இருந்தது, இருந்தாலும் இந்த பெரிய அளவான இந்த இந்த நன்கொடைகள் வந்து வர்றது வந்து பெரிய அளவில் வந்து இல்லை. பட் இந்த தேர்தல் பத்திரம் மூலமாக மிகப்பெரிய ஆதாயமடைந்த ஒரு கட்சியாக பாஜக தான் இருக்கிறது. அதற்கு அடுத்து காங்கிரஸ், திமுக போன்ற கட்சிகளுக்கு மிகப்பெரிய அளவில் ஆதாயம் அடைந்த கட்சியாக பாஜக தான் இருக்குது. சரி, என்னதான் இருந்தாலும் ஒரு கட்சிக்கு நன்கொடை வருதுன்னு அதை சொல்லிட்டு போயிட வேண்டியது தானே. அதை ஏன் நான் சொல்ல மாட்டேன்னு சொல்கிறது வந்து அப்போ எங்கள் அப்பா குதிரைக்கல் இல்லைன்னு கதை தான் இருக்குது. ஸோ அதனால் அதைத்தான் வந்து உச்சநீதிமன்றம் வன்மையாக கண்டிக்கிறது. உங்களுக்கு வாக்களித்த வாக்காளர்களுக்கு நீங்கள் வந்து கடமைப்பட்டவர்கள், அவர்கள் கேட்க கேள்விகளுக்கு நீங்கள் பதில் சொல்லணும் அப்படிங்கிறத உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. உச்சநீதிமன்ற நீதிபதி நீதியரசர் டி ஒய் சந்திரசூட் அவர்கள் கொண்ட தீர்ப்பு வந்து ஒரு முக்கியமான தீர்ப்பு. இது வந்து அரசியல் மத்தியில் ஒரு மிகப்பெரிய தாக்கமாக ஏற்படுத்தும் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.